ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்களோட ஞாயிற்றுக்கிழமை எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? வாங்க. காலையில் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்து மீன் கடைக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் போகும்போதே ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சு. ஆனாலும் நல்ல கூட்டமாக தான் இருந்தது. மீன் பார்த்திங்கன்னா நிறைய அந்த மடவை மீன்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ரேராக எப்போயுமே கிடைக்காது, ஒரு சில டைமில் தான் கிடைக்கும். மடவை நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி அதை வாங்குறதுக்கு முன்னாடி வேறு மீன் வாங்கிட்டோம். சரி, அதனால் அடுத்த வாரம் வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டே வந்தோம். சங்கரா மீன் நிறைய இருந்ததுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கண்டிப்பாக போய் வாங்குங்க. இரநூறுவா கிலோ தாராளமாக வாங்கலாம். நல்லா பெரிய சைஸாக இருந்தது. முள் அதிகமாக இருக்கும், இருந்தாலும் குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், பொரிச்சாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் சங்கரா மீன். யாருக்கெல்லாம் சங்கரா மீன் பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதிரி பெரிய பெரிய மீனாக இருந்தது. இது பேர்லாம் எனக்கு தெரியல, எனக்கு மீன் பேர் பெருசாக தெரியாது. ஆனால் நிறைய இந்த இந்த பாறை எக்கச்சக்கமாக இருந்தது. நண்டு மீன்லாம் இப்போ நிறையவே சீப்பாக கிடைக்குது, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. மார்க்கெட்டில் போனீங்கன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வித விதமாக இருக்குது. ஒரே மாதிரி வாங்காமல் எப்போயுமே மிக்சடாக வாங்குங்க. என்ன மீன் கடையை விட அந்த வெட்டுற இடத்துல தாங்க எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குது பாருங்களேன். என்ன கூட்டம் இருக்குது. இந்த ஹோட்டலில் வாங்குவாங்க போல் அந்த மீன்லாம் அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக வெட்டி ஒரு பாக்ஸ் நிறைய வெட்டுறாங்க. எல்லாம் ஒரே சைஸாக பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. எக்கச்சக்கமாக வெட்டி தள்ளியிருந்தாங்க. நாங்கள் வாங்கின மீன் கையில் கட் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வெட்டியே வாங்கிட்டு வந்தாச்சு. நல்ல கூட்டம், நிறைய லேடிஸ் வந்து அவங்கவுங்களுக்கு என்ன மீன் தேவையோ அழகாக வாங்கிட்டு போகிறாங்க பாருங்களேன். நாங்கள் எப்பவும் போல் இந்த அயிலை, இதுதான் என் பொண்ணுக்கு பிடிக்குது என்னன்னு தெரியல, அது வாங்கியாச்சு. அப்புறம் சங்கரா மீன், இது என்ன மீன் ஏதோ பேர் சொன்னாங்க, மறந்துட்டேன். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா. சப்ப சப்பையாக இருக்குது. முள் நடுவில் பெருசாக அந்த நடு முள் மட்டும்தான் இருக்குது. அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருந்தது. அடுத்த வாட்டி போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். அவ்வளோ டேஸ்ட்டு, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். என் பசங்க ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது அப்படின்ட்டு அழகாக சாப்பிட்டாங்க. ரெண்டு ரெண்டு பீஸ் தான் வந்துச்சு பெரிய மீன். தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு துண்டெல்லாம் வறுத்தாச்சுங்க. இதுதான் எங்களோட சண்டே சமையல். மீன் வாங்கி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. எப்பவும் போல் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சி ஊற்றி சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே இவங்களுக்கு பசிக்குதுன்னு ஃப்ரூட் சாலட் பண்ணுறேன்ட்டு கொஞ்சம் பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் மார்க்கெட்டில். கொய்யா பழம் இதெல்லாம் கட் பண்ணி ஃப்ரூட் சாலட் பண்ணி என்ன கொஞ்சம் ஊட்டிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். மீன் பாருங்கள், நல்லா எப்படி இருக்குல்ல மீன் பார்க்கவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த தொட்டிலெல்லாம் இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி மீன் வளர்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது அந்த மீனை பார்க்குறதுக்கு. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நாளைக்கு மீன் குழம்பு வச்சா பிரச்சனையே இல்லை. அட்ஜஸ்ட் பண்ணி டிஃபனுக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் மேட்ச் பண்ணி சாப்பிட்றலாம். சாம்பார் ரசம்னா கொஞ்சம் சாப்பாடு கம்மியாக தான் வைப்பேன். நான்வெஜ்னா கொஞ்சம் அதிகமாக வைப்பேன். எல்லார் வீட்லேயுமே இந்த இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசி வச்சாலே மீந்துருங்க, நாலு பேர் சாப்பிட்டு மீதி மீறும். மீன் குழம்புனா ஒரு பிடி சாதம் அதிகமாக போகும். ஒரு வேளை சாதமே பத்தாது. நார்மலாக வைக்கிறத விட எக்ஸ்ட்ரா வச்சாலே பத்தாமல் போயிடும். மீன் குழம்பு வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு, ரொம்ப நாள் ஆச்சு எங்கேயாவது வெளியே கூட்டின்னு போங்க அப்படின்ட்டு ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகிற வேலை இருந்தது. அவங்களையும் போய் பார்த்துட்டு அப்படியே சாந்தம் சர்ச்சுக்கு போகலான்னு தான் போனோம். எல்லா சர்ச்சும் நல்ல கூட்டமாக இருந்தால் அப்புறம் டைம் வேறு ஆயிடுச்சு. நாங்கள் போகும்போதே ரொம்ப லேட்டாக தான் கிளம்புனோம். அதனால் அப்படியே பீச்சுக்கு போயிட்டோம்.
சென்னை வந்தாலே இந்த இடத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக சொந்தக்காரங்களெலாம் கூட்டிகிட்டு போவோங்க. இப்போ இல்லை, மொத இப்போயுமே கூட்டிகிட்டு தான் போகிறாங்க. முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு எப்படி சொல்கிறது, இந்த நைன்டிஸ் கிட்ஸ்லாம் சொல்கிறோம்ல, அந்த டைம்லலாம் பீச்சுக்கு போகிறது அவ்வளோ பெரிய இதுவாக இருக்கும். ஐயோ பீச்சா பீச்சா அப்படின்ட்டு. இப்போ பீச்சுன்னா ஒரு பெரிய விஷயமா தெரில. சென்னையில் ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக பீச்சு, மெரினா பீச். எந்த பீச் இருந்தாலுமே மெரினா பீச் போகிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு இடமா இருக்கும். போகும்போதே லேட் ஆகிடுச்சு. அதனால மண்ணில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இந்த சுண்டல் பஜ்ஜி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. பீச்சுக்கு போனாலே ஒரு பஜ்ஜி சாப்பிட்றது என்ன தான் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாலும் அந்த மாதிரி வெளியே போனால் கடையில் வாங்கி சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குது பசங்களுக்கு. சுண்டல், பஜ்ஜி, அப்புறம் என்ன இந்த காலிஃப்ளவர் பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மண்ணில் உட்காந்துட்டு, ஒரு காற்றுமே இல்லை பீச்சில், வீட்லேயே நல்லா காற்றடிச்ச மாதிரி இருந்தது. அந்த பலூன் ஷூட் பண்ணுவாங்கள்ல, அது அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்கன்ட்டு எல்லா பலூனும் ஓப்பன் பண்ணி கீழே விட்டாங்க. உடனே என் சின்ன பொண்ணு போயிட்டு நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு எல்லாம் போட்டி போட்டு எடுத்து அவ்வளோதான் கையில் பத்துச்சு. ஒரு அஞ்சு ஆறு பலூனை போய் எடுத்துகிட்டு வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறமா இந்த குதிக்கிறது என்ன ட்ராம்போலினா என்னமோ சொன்னால் அது பேர், அது ஏறி குதிச்சு பசங்கள்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவ்வளோதாங்க, இப்படி தான் எங்களோட சண்டே போச்சு. அப்புறம் வரும்போது ஒரு கோலி சோடாவை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. யாருக்கெல்லாம் மெரினா பீச் போடுறது போகிறது ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் சொந்தக்காரங்களாம் வந்தாங்கன்னா நீங்கள் கூட்டின்னு போகிற இடம் முதல் இடம் ஏது அதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட சண்டே இப்படி தான் சூப்பராக ஜாலியாக போச்சு.